கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு நடுவூர்கரை தெருவில் குடியிருப்பு வீட்டில் பாம்பு இருப்பதாக தகவல் வந்தது. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் திருவிழா பாதுகாப்பு பணியில் வாசுதேவநல்லூர் குழுவினர் ஊர்தியுடன் பாதுகாப்பில் ஈடுபட்டார்கள். அப்போது அங்கு வந்த நபர் குடியிருப்பு வீட்டில் பாம்பு ஒன்று கார் நிறுத்தும் இடத்தில் இருப்பதாக கூறினார். எங்கள் குழுவினர் சென்று பார்த்தபோது வீட்டிலிருந்த அனைவரும் வீட்டின் முன் வாசலில் வாகனம் இருக்கும் பகுதியில் வாயில் கதவை பூட்டிக் கொண்டு நின்றார்கள். உடனே உள்ளே சென்று பாம்பை தேடும்போது கார் பார்க்கிங்கிலும் காருக்கு அடியிலும் வீட்டை சுற்றியும் தேடும்போது பாம்பு தென்படவில்லை. பின்னர் வீட்டின் ஓரத்தில் வீட்டு சுற்றுச்சுவர் மற்றும் வீட்டு சுவர் இரண்டிற்கும் இடையில் இரண்டு அடி இடத்தில் பாம்பு இருந்தது. போதிய வெளிச்சம் இல்லாததால் கை மின்கல விளக்கு பயன்படுத்தி பார்த்தபோது சுமார் ஆறு அடி நீள நல்ல பாம்பு இருந்தது. அதை பாம்பு பிடிக்கும் கருவி கொண்டு பிடித்து வனப்பகுதியில் விடப்பட்டது.